ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மட்டன் கிரேவி தாங்க. இது கிரேவியோட நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லி, ரைஸில் கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுக்கு அரை கிலோ மட்டனை எடுத்து நல்லா வாஷ் பண்ண பிறகு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இன்னொரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இஞ்சி துண்டுகள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சிடலாங்க. இப்போ ரெண்டு விசில் வரட்டுங்க. அதுக்குள்ளார ஒரு தேங்காய் விழுது அரைச்சிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக க தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக இஞ்சி துண்டுகள், மூணு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக இதை போல் அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ பேனை வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு பட்டை, பிரிஞ்சி இலை ஒன்று, ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா வதங்கணும் இல்லையா வெங்காயம், இதை போல் நல்லா கலந்து கொடுத்துட்டு ரெண்டு தக்காளியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. தக்காளிலாம் நல்லா சாஃப்டாகணும் இல்லையா, அதனால் நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை நல்லா கலந்து கொடுங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாங்க. தக்காளிலாம் நல்லா சாஃப்டாகணும் இல்லையா. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ இது கூடவே மூணு பச்சை மிளகாயை நான் கீறி சேர்த்துருக்கேங்க. இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்லா கலந்து கொடுங்க. பச்சை வாசனை நல்லா போகணும் இல்லையா, நல்லா கலந்து கொடுங்க. இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. இதை போல் நல்லா கலந்து கொடுங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ அதுவும் நல்லா கலந்து விடுங்க. நம்ம ஏற்கனவே மட்டன் வந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ மட்டன் மட்டும் எடுத்து இந்த பேனில் சேர்த்துக்கலாங்க. பேனில் சேர்த்த பிறகு நல்லா கலந்து கொடுங்க. மசாலாலாம் அதில் இறங்கணும் இல்லையா, அதனால் நல்லா கலந்து கொடுங்க. பாருங்கள், இதை போல் கலந்து விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக அந்த மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்கும் இல்லையா, அதுவும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க.
இப்போ ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாங்க. பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே தேங்காய் விழுது அரைச்சோம் இல்லையா, அதெல்லாம் அது இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும் இல்லையா, இதை போல் நல்லா கலந்து கொடுங்க. கலந்து விட்டுட்டு இன்னொரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாங்க. பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா அவ்வளோ சூப்பராக கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். தரவை நல்லா கலந்து விடுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாங்க. பாருங்க, இப்போ ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலைகளை அப்படி தூவி விட வேண்டியதாங்க. நல்லா கம கமன்னு வாசனையாக அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ சப்பாத்தி, தோசை இது கூடலாம் வச்சு சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்குங்க. இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. ரைஸில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். நான்லாம் அப்படி சாப்பிடுவேங்க. நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.